இந்த எல்லா முசீபத்தையும் முடிச்சிட்டு அடுத்த ஒரு முசீபத்து வரும். என்னன்னு கேட்டா, ஒரு காலத்துல வீட்டுல தான் திருமணம் நடந்துச்சு. அது ஒரு சந்தோஷம். என்ன பெரிய காணி, பெரிய இடம், பெரிய அதுல குடும்பம் வரும், லைட்டு போட்டிருக்கும். லைட்டுன்னா நான் சொல்ற அந்த கலர் கலர் லைட்டெல்லாம் இல்லை, வெளிச்சத்துக்கான லைட்டு, போதுமான லைட். அப்ப எல்லாரும் வருவாங்க, பாய போடுவாங்க, கதிரையை போடுவாங்க, அங்கால மாடை இருப்பாங்க மாப்பிள்ளோட வீட்டுல. அப்படியே ஜொலியா இருந்து அந்த திருமணம் நடக்கும். பார்க்கறதுக்கே அழகா இருக்கும் இஸ்லாமிய திருமணம். இன்றைக்கு வீட்டுல சந்தோஷம் இல்லை, எல்லாம் ஹோட்டல்ல தான் சந்தோஷம். அவன் ஹோட்டலை போய் வாங்கி ஒரு ஹாஃப் டேக்கு வாங்கி அந்த ஹோட்டல்லையே ஆக்கி அங்கேயே திண்டு அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே மாப்பிள்ளைய போய் பார்த்துட்டு பொண்ணை போய் பார்த்துட்டு அங்கேயே பொண்ணை உடுத்து வச்சு அவன்ட கேமராவில் அவனும் பார்த்து பார்க்கக்கூடாதவனும் பார்த்து. எல்லா ஹோட்டல்லையும் இன்றைக்கு கேமரா தானே இருக்குது எல்லா ஹோட்டல்ல. ஆனா பாருங்க எவ்வளவு பெரிய முசீபத்துண்டு, வார ஆம்பளை கலப்பு இல்லை, வார ஆம்பளைகள் பெண்கள் பக்கம் போறல, பெண்ணை பார்க்கிற இல்லை. ஆனா கேமராக்காரன், ஹோட்டல்காரன், ஹோட்டல்ல வேலை செய்யறவன், பேட்டர் எல்லாரும் என்ன செய்யறான், பொண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா நாங்க இஸ்லாமிய திருமணம், என்ன இஸ்லாமிய திருமணம்? ஆம்பளைகள் யாரும் இங்கால வார இல்லை. மா உண்ட பிள்ளைய உடுத்தாட்டி வச்சு நெட்டு வளைய போத்தி வச்சு இருக்கிற மாலைகளை எல்லாம் முன்னால உட்கார வச்சு முன்னால போட்டு வச்சு நகையெல்லாம் போட்டு வச்சு பார்க்கறதுக்கு பளபள என்று எல்லா அலங்கார பொருட்களையும் பூசி வச்சு அப்படியே கொண்டு போய் ஸ்டேஜில் அடிச்சு வச்சு வாரவன் போறவன் பார்க்க கூடாது, பொம்பளைகள் மட்டும்தான் பார்க்கணும் என்ற எண்ணத்தோடு நீ வச்சிருக்கின்ற ஹோல், நீ பேசிருக்கின்ற திருமண அறை யாரோ ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான், ஊழியர் பார்த்து கொண்டிருக்கிறான், உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். அத்துணையும் ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. அனாச்சாரத்துக்கு மேல் அனாச்சாரம். உன்னுடைய பெண்ணை பார்த்து பொண்ணை பார்த்து மேலே இருந்து அவன் ரசிக்கிறான். ஒரு விபச்சாரத்துக்குரிய தன்மையோடு நடந்து கொள்கிறான். இது ஒரு பக்கம். இப்ப இருக்கக்கூடிய வீட்டுல தான் சந்தர்ப்பம் இல்லை, ஓகே, ஹால்ல நடத்துற கூடுமா கூடாதா? கூடும், பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி இருக்கணுமே திருமணம். நாங்க ஊர்ல ராயல் ஃபேமிலி, எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு வாகனம் ஓடும், நாங்க பெரிய ஃபேமிலி, நாங்க பிசினஸ் மேன், எங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க, நாங்க கோட் போடணும், ஷூட் போடணும், அதனால குளிர் இல்லாத ஹோட்டல் சரி வராது. நாங்க எடுக்கிற ஹோட்டல், நாங்க காசை கூட கொடுத்து எந்த இடத்தில் விபச்சாரம் நடக்குமோ, எந்த இடத்தில் மதுபான சாலைகள் திறக்கப்படுமோ, எந்த இடத்தில் இளைஞர்களும் யுவதிகளும் அனாச்சாரத்தை நோக்கி புறப்பட்டு இன்றைக்கு சாறை சாறையாக சென்று பாவங்கள் அரங்கேற்றப்படுகிறதோ, அப்படிப்பட்ட பல லட்சங்கள் செலவழித்து ஒரு சுன்னத்தான ஒரு காரியத்தை முசீபத்தான அடிப்படையில் ஒரு விபச்சார விடுதியிலும் மதுபான சாலையிலும் பள்ளியில மட்டும்தான் நிக்கா.
பள்ளியில மட்டும்தான் நிக்கா. நிக்கா முடிந்தால் வலிமா என்ற பேரில் இருந்தாலும் சரி, பெண் வீட்டு திருமணம் என்ற பேரில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு எடுக்கப்படுகின்ற ஆடம்பரமான ஹோட்டல்கள், அறைகள் நிறைந்த, கூழ்கள் நிறைந்த, குளிர் குளிரூட்டப்பட்ட அறைகள், இன்றைக்கு நிறையவே விபச்சார விடுதிகள். ரூம்ஸ் இங்கு ரூம் இருக்கிறது. ஹோட்டல்ண்டா ஒரு பேரா, ரூம்ஸ் போட்டா அதுக்கு இன்னும் ஒரு பேரா. ஆனா சில இடத்துல எல்லாரும் வருவாங்களே ஹோட்டலுக்கு, முஸ்லிம்களுடைய திருமணம் நடக்குந்தானே, அப்ப மதுபான சாலைக்கு மட்டும் ஃபர்தா போடுறேன். என்ன ஃபர்தா? அப்படியே ஒரு புடவையை எடுத்து அப்படியே போத்தி போட்டு அந்த ஹோல்ல திருமணம் நடக்குது. இரண்டாவாதம் பேசக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சந்தேகமானத்தை விட்டுட்டு சந்தேகம் இல்லாதத்தை எடுத்துக்கொள்ளுண்டாங்க. அங்க விபச்சாரம் நடக்குது என்று தெளிவா தெரிகிறது, சந்தேகமாக இருக்கிறது. மதுபான சாலை திறக்கப்படுகிறது என்று சந்தேகமாக இருக்கிறது, திட்ட தெளிவாக இருக்கிறது. ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன? விபச்சாரம் நடக்குகின்ற மதுபான சாலைகள் திறக்கப்பட்ட இப்படிப்பட்ட அறைக்குள் ஒரு புனிதமான திருமணத்தில் ஈடுபடக்கூடிய என்னுடைய குழந்தையை கொண்டு முசீபத்தான ஒரு அறைக்குள் வைத்து நான் இந்த சுண்ணாவை நிறைவேற்றக்கூடாது என்ற எண்ணம் ஒவ்வொரு பெற்றோருக்கும் வரும். இதை கேட்டுட்டு கொஞ்சம் பேரு கொஞ்சம் ஈமான் islam கொஞ்சம் ஏகத்துவம் மனசுல பட்டா இவங்க மொத்தத்துல சொல்லி சொல்லிடுற, நாங்க அந்த ஹோலுக்கு வாரல, நீங்க போய் சாப்பிட்டா ஹராம் இல்லை, பண்டிரச்ச சாப்பிட்ட மாதிரி என்று நான் சொல்ல இல்லை, அது இல்லை. அவர பேணுதல். அப்படிப்பட்ட பாவம் நடக்கிற இடத்துக்கு நம்ம போகக்கூடாது என்று ஒரு ஏகத்துவவாதி துடிக்கிறான். இவர் மாறி நீங்க மட்டும்தான் வார இல்லை, அந்த மொழி வாராரு, அவரு வாராரு, அந்த தாடிக்காரர் வாராரு, அவரெல்லாம் வரக்குள்ள உங்களுக்கு என்ன, நீங்க மட்டும் பெரிய மார்க்கமா? அடே, அவன் பேணுதலுக்காக வரமாட்டேன் என்று சொன்னா அவனை பார்த்து அவனுக்கு ஒரு துஆ செஞ்சிட்டு போக வேண்டிய தம்பதிகள் அவனோடு சண்டை பிடித்துக் கொண்டு வரத்தான் வேண்டும் என்று சண்டித்தனம் செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு காலங்கள் மாறி போயிற்று.